Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவரொட்டி ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு சுவரொட்டி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுடுங்க. தண்ணி ஹீட் ஆனோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க சுவரொட்டியை சேர்த்துக்கலாம். சுவரொட்டி வந்து 5 நிமிஷம் தான் அடுப்பில் இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து குக் பண்ணாதீங்க. 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த தண்ணி சூட்லேயே உங்களுக்கு லைட்டாக அது பாயில் ஆகிருக்கும். அந்த டைம் வந்து நீங்கள் மேலே இருக்க ஜவ்வை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணும்போது ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உள்ளே இருக்க பிளட்டும் ரிலீஸ் ஆகாது. நமக்கு முழுமையான சத்து நமக்கு கிடைக்கும். இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டியை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் இதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலேயே மசாலாலாம் செவரொட்டியில் ஒட்டி நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இது மாதிரி எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இது குக் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறையா தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு மூடி போட்டு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். தண்ணியெல்லாம் உங்களுக்கு நல்லா வற்றி வரணும். மசாலாவோட சுவரொட்டி ஒட்டி வரணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நமக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெயோட சுவரொட்டி மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. மசாலா, எண்ணெய், சுவரொட்டி எல்லாமே சேர்ந்து குக் ஆகும்போது உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இதை 1 வீக் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டால் நல்லா ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.